Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருந்தா சொல்லை கண்டறிக தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அஸ் யூஷுவல் இந்த டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத வீடியோ எண்ணில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பொருந்தா சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஸ்டின் வந்து நம்மளுக்கு கேட்டிருப்பாங்க, நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டி ஆப்ஷன் வந்து எதுவும் இல்லை அப்படின்றது வரும். ஸோ இந்த நாலு ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. இந்த நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து பொருந்தாமல் இருக்கும், மீதி மூணுமே வந்து ஒன்றோட ஒன்று பொருந்தி இருக்கும். ஏதோ ஒரு ஒரு வகையில் வந்து மூணுமே வந்து ஒன்றா இருக்கும், ஒன்று மட்டும் வேறு இருக்கும். அந்த ஒன்று என்ன அப்படின்றத தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதான் அந்த கொஷினுக்குரிய ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டாப்பிக்கில் கேட்கக்கூடிய கொஷின்ஸுக்கு நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்னா, காமனான எல்லா டாபிக் ஒன் வேர்ட்ஸுமே வந்து நம்ம படிச்சுக்கணும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விரித்து எழுதுக அப்படின்னு வந்து கேட்பாங்கல்ல. இப்போ முக்கணினா மா பலா வாழை, அதே மாதிரி சேர சோழர் பாண்டியர் அந்த மாதிரி இந்த மாதிரி சேர்த்து வந்து நம்ம விரிவானமாக வந்து படிச்சிருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரிலேருந்து இதில் கொஷின்ஸ் கேட்கலாம். அதே மாதிரி நூல்கள் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் கேட்கலாம், ஆசிரியர்கள் புலவர்கள் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்தளவுக்கு எப்படி வேணாலும் கொஷின்ஸ் கேட்கலாம். ஸோ ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க இந்த டாப்பிக்கில் கொஷின்ஸ் கேட்கக்கூடிய இருக்க நம்ம எல்லாமே தொகுத்து நம்ம அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? ஸோ பொருந்தா சொல்லை கண்டறிதல். வினாத்தாளில் இப்பகுதிக்கான வினாவில் கொடுக்கப்படும் நான்கு சொற்களில் மூன்று சொற்கள் ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமை உடையவனாக இருக்கும், ஒரு சொல் மட்டுமே மூன்றுடன் பொருந்தாமல் தனித்து நிற்கும். அந்த தனித்து நிற்கும் சொல் என்ன அப்படின்றதான் வந்து கொஸ்டினாக இருக்கும். ஸோ என்ன எப்படி எழுதுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இருவினை வந்து கேட்கலாம். ஸோ இருவினை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா நல்வினை தீவினை என ரெண்டு வினைகள் வந்து இருக்குது. இதில் மூணாவது வினை வந்து ஏதாவது ஒன்று கொடுத்து வந்து கேட்கலாம். இல்லை டி ஆப்ஷனில் வந்து சி அண்ட் டி வந்து சரி, சி அண்ட் டி வந்து தவறு, அந்த மாதிரி வந்து கேட்பாங்க இல்லையா? ஸோ அதனால் இருவினை அப்படின்னா என்ன இருவினை இருக்குது அப்படின்றத நம்ம கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ எவ்வளோதான் குழப்புற மாதிரி கொடுத்தாலும் நம்ம குழப்பக்கூடாது. ஸோ அதுதான் வந்து விஷயம். இப்போ இருவினைனா நல்வினை தீவினை. அதே மாதிரி இரட்டை புலவர்கள் அப்படின்றத யார் யாரை சொல்லுவோம்னா இளஞ்சூரியரையும் முது சூரியரையும் நம்ம இரட்டை புலவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சூரியர் சூரியர் ரெண்டு பேர்த்துக்குமே வருது. ஸோ இது மூணு நாலு வேறு ஏதாவது பெயர் கொடுத்து கேட்கலாம், அதனால் மாற்றக்கூடாது. இளஞ்சூரியர் முது சூரியர் என்பது இரட்டை புலவர்கள். இருவகை அறம் என்பது ரெண்டே அறம் தான், ஒன்று இல்லறம் இன்னொன்று துறவரம். அதே மாதிரி மெய் எழுத்துக்களினுடைய வகைகள் வல்லினம் மெல்லினம் இடையினம். இருதிணை அப்படின்னா உயர்திணை அக்ரிணை. இரு வினைனா நல்வினை தீவினை, வினைனா நல்வினை தீவினை, திணை இரு திணைனா உயர்திணை அக்ரிணை. இரட்டை காப்பியம் என்பது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும்.
ஆலய விமானம், அதாவது ஆலயங்கள்ல இருக்க அந்த விமான மேற்பகுதி கோபுரத்தை வந்து எந்தெந்த பெயர்கள்லாம் வந்து பொருத்தமாக அழைக்கப்படுது, எந்தெந்த சொற்கள் வந்து பொருத்தமாக இருக்குது இந்த ஆலய விமானத்துக்குன்னா நாகரம், திராவிடம், வேசரம். ஓகேங்களா? நாகரம், திராவிடம், வேசரம் இது மூணுமே ஆலய விமானத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இதோடு சேர்த்து நாலாவது வேறு ஏதாவது சொல் கொடுத்து கேட்டிருப்பாங்க. அப்போ நமக்கு என்ன இருக்குது, அதனுடைய எது எது பொருந்தி வருது அப்படின்றத தெரிஞ்சாதான் பொருந்தாததை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால் புக்கில் இருக்க இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் வந்து படிச்சுக்கோங்க. மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கில் ஸ்டாண்டர்டில் ஒன் வேர்ட்ஸ் படிக்கும் போதே வந்துடும். அது மாதிரி ஒரு ஆசிரியர்கள், கவிஞர்கள், செயல்கள் படிக்கும் போதே வந்து உங்களுக்கு அது கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ தனியாக இருக்கிறத மட்டும் நம்ம தனியாக வந்து எடுத்து படிச்சுக்கிறதுக்காண்டி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மூவர் முதலிகள் அப்படின்னு அழைக்கப்படுபவங்க யார் அப்படின்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர். இவங்க மூணு பேருமே மூவர் முதலிகள் என அழைக்கப்படுறாங்க. மூவர் உலா அப்படின்னா விக்ரம சோழன் உலா, குலோத்துங்க சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா. மூவர் உலா என்பது விக்ரம சோழன் உலா, குலோத்துங்க சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா. முத்தமிழ் என்பது இயல், இசை, நாடகம். மூவிடம் என்பது தன்மை, முன்னிலை, வளர்க்கை. மூவேந்தன்றது சேர சோழ பாண்டியர். முப்பகை என்பது காமம், வெகுளி, மயக்கம். முக்கனி என்பது மா, பலா, வாழை. திரிகடுகம் என்பது சுக்கு, மிளகு, திப்பிலி. திரிகடுகம்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. இதில் எதை கூட இப்போ வேறு பேர் வந்து கொடுத்துக்கலாம், சீரகம் அப்படின்னு வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துளசி. ஸோ அந்த மாதிரி வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒன்று வந்து கொடுத்து கேட்கலாம். இப்போ திரிகடுகம்னா மூணு பொருள் இருக்கும். த்ரீனா மூணு, என்னென்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. எப்போ கேட்டாலுமே வந்து ஞாபகத்தில் இருக்கணும் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாமே. இப்போ முன்னீர் அப்படின்றது ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர். முப்பால் என்பது அறம், பொருள், இன்பம். முக்காலம் என்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நானிலம் என்பது நான்கு நிலங்கள் இருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஐந்திணைகள்லாம் உங்களுக்கு பாலை வந்துடுது. நானிலம்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். நான்மறை என்பது ரிக், யசூர், சாமம், அதர்வனம். நாற்கவி என்பது ஆசுக்கவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி. நாற்கவிகள் என அழைக்கப்படுபவர்கள் ஆசுக்கவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி. நாற்றிசைகள் நான்கு திசைகள், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. நான்மணி எது எதுனா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். நாற்கரம் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். நாற்கரணம் சாரி நாற்கரணம் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். நாற்படை என்பது குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை, காலாட்படை. சைவ சமய குரவர்கள் என அழைக்கப்படுபவர்கள் யாருன்னா அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சம்பந்தர். பா வகை வந்து நான்கு வகை இருக்கு. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா.
பாய் இனங்கள் வந்து மூணு இருக்குது. தாளிசை, துறை, விருத்தம். நாற்குணம் என்பது அச்சம், நாணம், மடம் பயிர்ப்பு. ஐந்திணைகள் என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐ நிலம் கேட்டால் நெய்தலோட முடிஞ்சிரும், பாலை வராது. ஐம்பொறி என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் ஐம்பொறிகள் இருக்குது. ஐம்பூதம் என்பது நீர், நிலம், காற்று, தீ, ஆகாயம். ஐந்திலக்கணம் எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் என ஐந்து இருக்கு. ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிவ சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஐஞ்சிறுங்காப்பியங்கள்னா சூளாமணி, நீலகேசி, உதயகுமார காவியம், யசோதர காவியம், நாககுமார காவியம். ஸோ இது ரெண்டுமே நமக்கு கண்டிப்பாக வந்து குழப்பம் எழுதிடுவோம். மீதி இருக்க மூணு வந்து ஒரு சிலருக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து உதயகுமாரன், யசோதா, நாக, இது மூணு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்கள். ஐம்பால் என்பது ஒன்றன் பால், பெண்பால், ஆண்பால், பெண்பால், ஒன்றன் பால், பலர்பால், பலவின் பால். ஏலாதி இந்த நூலில் வந்து மொத்தம் ஆறு பொருட்கள் வந்து வந்திருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலம், லவங்கம், சிறு நாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. இது மூணு திரிகடுகத்திலே வந்துடுது. இது மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலம், லவங்கம், சிறு நாவற்பூ, இந்த ஆறு பொருட்களுமே வந்து ஏலாதியில் வந்து சொல்லியிருப்பாங்க. சிறுபஞ்ச மூலத்தில் சிறுபஞ்ச மூலத்துலேயும் அதே மாதிரி ஐந்து பொருட்கள், ஐந்து தாவரங்கள் எடுத்துக்கலாம் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன அப்படின்னா பஞ்சம் அப்படின்னாலே பாஞ்ச் அப்படின்னாலே அஞ்சு, நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி. அறுசுவை என்பது இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கரிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. கடையேழு வள்ளல்கள் யார் யாருன்னா ஏழு வள்ளல்கள் இருக்காங்க. பாரி, ஓரி, காரி, பேகன், நாய், ஆண்டிரன், நல்லி, அதியமான். ஏழு பருவ பெண்கள், பெண்களினுடைய பருவங்களை ஏழு வகையாக பிரிப்பாங்க. பேதை, பொதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். புறத்திணை, புறத்திணை மொத்தம் வந்து பன்னெண்டு இருக்குது. என்னென்னா வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை திணை, தும்பை திணை, வாகை திணை, பாடான் திணை, கைக்கிளை, பெருந்திணை, பொதுவியல் என பன்னிரெண்டு புறத்திணைகள் வந்து இருக்கு. ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பத்து பருவங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுதேர் உருட்டல், சிறுபறை. இதெல்லாமே வந்து ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பத்து பருவங்கள். அதே மாதிரி பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பத்து பருவங்கள் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை பருவம், அம்புலி, நீராடல், ஊசல், அம்மானை. லாஸ்ட்டு மூணு பருவம் வந்து மாறும். அடுத்தது இலக்கணம். இலக்கணம் வந்து ஐந்து வகைப்படும். நம்ம முன்னாடியே பார்த்தோம். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். ஐந்து உலோகம் என்பது என்னென்னா இரும்பு, ஈயம், செம்பு, பொன், வெள்ளி. இது வந்து அதிகமாக கேட்கலாம். ஏதாவது ஒரு இரும்பு பொருள் தானே. ஸோ ஏதாவது வந்து பிளாட்டினம் கொடுத்து கேட்கலாம், வைரம் கொடுத்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அலுமினியம், இதில் அலுமினியம்லாம் வரலை. ஸோ இரும்பு, ஈயம், செம்பு, பொன், வெள்ளி, இதுதான் ஐந்து உலோகம். பஞ்சவர்ணம், அஞ்சு வர்ணங்கள் அப்படின்னு எதை எதை சொல்லுவாங்கன்னா கருமை, செம்மை, பச்சை, மஞ்சள், வெள்ளை. கிளியை குறிக்கும் முச்சொற்கள் தத்தை, அஞ்சுகம், சுகம். பகுபத உறுப்புகள் மொத்தம் ஐந்து இருக்கு. பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை. ஏழிசை என்பது என்னென்ன வரும்னா குரல், துத்தம், கைக்கிளை, உழை, கிளி, விளரி, தாரம் ஏன்னா ஏழு இசைகள் வந்து இருக்குது. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டினில் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத செக் பண்ணுங்கள். இந்த டாப்பிக்கை பொறுத்தளவுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நிறையா பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த டாபிக். ஓகேங்களா? பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுக்குரிய ஆன்சர் வந்து சி, இலங்கை. மீதி எல்லாமே வந்து நம்ம இந்தியாவுக்குரிய மாநிலங்கள், இலங்கை வந்து வேறு நாடு. பொருந்தா சொல்லை கண்டறிக. அவன் அல்லன், அவன் அல்லல், அவர் அல்லி, அவை அல்லது. சரியானது அவர் அல்லீர். பொருந்தா சொல்லை எடுத்தெழுதுக. இறந்த கால பெயரெச்சம். படித்த மாணவன், படிக்கும் மாணவி. பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் பொருந்தாதது வந்து பஞ்சு. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து சண்டு. சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து நச்சரவம். அடுத்தது வந்து பொருந்தா சொல்லை கண்டறிக. தோன்றல், திரிதல், கெடுதல். இது வந்து புணர்ச்சி வரும். இதில் வல்லினம் அப்படின்றது பொருந்தாதது. பொருந்தாத சொல்லை கண்டறிக. இலங்கை. மீதியெல்லாம் நம்ம மாநிலம். கீழ்காணும் சொற்களுள் பொருந்தாத சொல்லை தெரிவு செய்க. ஆன்சர் ஆடினால் என்பது பொருந்தாதது. சொன்னால், நவின்றால், பகர்ந்தால் என்பது ஒரே மீனிங்கில் வரும். இதில் ஆடினால் அப்படின்றது வந்து வேறது. இவை இது வந்து ஆடுறதை பற்றி சொல்லுது. மீதி எல்லாமே வந்து கருத்துக்களை வெளிப்படுத்துறது, சொல்கிறத பற்றி சொல்லுது. மரங்களின் பெயர் அல்லாதது வந்து வேரி. மீதி மூணுமே வந்து மரங்களினுடைய மற்றொரு பெயர். நாளிகேரம், காலம், கூலி. பொருந்தா சொல்லை கண்டறிக. இணையை கண்டறிக. இதனுடைய ஆன்சர் வந்து குறிஞ்சி நண்பகல் என்பது வந்து பொருந்தாதது. சுட்டி என்பது நெற்றியில் வைக்கக்கூடிய ஒரு அணிகலன். குழைனா காதில் வந்து போடக்கூடிய ஒரு அணிகலன். மருதத்திற்குரிய பொருள் வந்து வைகறை. ஓகேங்களா? ஸோ இதில் குறிஞ்சி நண்பகல் என்பது வந்து பொருந்தாத சொல். பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு. இதில் பொருந்தாத சொல் வந்து எஃகு. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. முன்னாடியே பார்த்தோம் பஞ்சு. பொருந்தா சொல்லை கண்டறிக. புனை, மிதவை, நீஹான், தெப்பம். இதில் பொருந்தாதது வந்து நீஹான்.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம பொருந்தா சொல்லை கண்டறிக டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணோம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பருமே வந்து பார்த்தோம். ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ அதுக்காண்டி இதுக்கான ஏதாவது ஒன்று தனியாக எடுத்து படிக்கணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ அதுலேருந்தே கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி ஜென்ரலாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ ஜென்ரல் நமக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா? ஸோ மீதி எல்லா சொற்களுமே ஒரே மாதிரி இருக்கும், ஒரு சொல் மட்டும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான டாப்பிக்கு, கொஞ்சம் யோசிச்சு போட்டிங்கனாலே ஆன்சர் வந்து ஈஸியாக வந்து எழுதிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இலக்கணத்தில் பொருந்தா சொல்லை கண்டறிக தான் வந்து பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக்ஸ்லாம் ஒவ்வொன்றா ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.